கிட்ட வந்து நல்லா எழுத்தறி மாதிரி.
பின் பண்ணி அவர் வாங்கிட்டாரு. அப்படியே ஒரு நிமிஷம் பேனா கொடுங்க. அப்படியே அந்த செடி நம்மள வீட்டில் இருக்குதுண்ணா. நாட்டு நாட்டு இது இருந்தா எல்லாமே நாட்டு.
நீங்கள் அது நம்பர் கொடுத்து போனீங்கன்னா சாரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கால் பண்ணுங்கள்.
என்ன மேடம் இது?
ட்ரையருங்க சார், பழங்கள் காய்கறிகள் இதெல்லாம் காய வைக்கிறது எலக்ட்ரிக்கல் ட்ரையருங்க.
இதில் எலக்ட்ரிக் ட்ரையரா? ஆ, என்ன ஊர் நீங்கள்?
கோயம்புத்தூருங்க சார்.
கோயம்புத்தூர். என்ன ரேட் வருது இது?
33,000 ரூபாலேருந்து இருக்குங்க.
33,000லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஆமாங்க.
ப்ரௌச்சர் இருக்குதுங்களா? இதில் என்னென்ன நம்ம ட்ரை பண்ணலாம் அதில்?
இதில் நீங்கள் ஆக்சுவலி வீடியோ எடுக்கிறீங்க, நான் சொல்லட்டுமா?
ஆ ம் சொல்லுங்கள்.
வாட்ஸ்அப் இது.
ஆ சொல்லுங்கள்.
நம்ம வந்து நெல்லிக்காயை வந்து காய வச்சு நம்ம நெல்லிக்காய் கேண்டி செய்யலாங்க.
நெல்லிக்காய் கேண்டி செய்யலாம்.
நெல்லிக்காய் கேண்டி, அதாவது வேக வச்சு காய வைக்கிறது.
ஆ, வேக வைக்கிறது.
அப்புறம் வந்து பனானா ஃபிக்கு, வாழைப்பழத்தை வந்து காய வச்சு பனானா ஃபிக்கு பண்ணலாம்.
ஆ, வாழைப்பழம். ஆ, ஓகே.
இது வந்து பீட்ரூட்டை ஸ்லைஸ் பண்ணி காய வச்சு பீட்ரூட்டு ட்ரைடு பீட்ரூட் இருக்குது.
பீட்ரூட்டு. ம்.
இதை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி பீட்ரூட்டு பவுடராக நீங்கள் டெய்லி காலையில் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம், இல்லை மால்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆமாம். Okay okay.
அப்புறம் முளை கட்டின தானியங்களெல்லாம் இருக்குது. இதெல்லாமே வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் ட்ரையரில் காய வைக்கும்போது நம்மளால் குவாலிட்டியாக காய வைக்க முடியும். ஸோ நம்மளோட சத்து மாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி சரி. நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
முளை கட்டின இதெல்லாமே இன்னுமே அந்த நியூட்ரிஷனை உங்களுக்கு கம்மியான டெம்பரேச்சரில் தான் நம்ம காய வைக்கிறோம்.
அந்த கண்டென்ட் அப்படியே இருக்கும். நம்ம நியூட்ரிஷன் அப்படியே இருக்கும். ஓகே.
நம்ம நைட்டு டைமும் இந்த டெம்பரேச்சர் இதில் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு ஒரே டெம்பரேச்சர் தான் மெயின்டைன் ஆகும்.
ஒரு Okay okay
அதனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வெயில காய வைக்கும்போது நைட் டைம் உங்களுக்கு டெம்பரேச்சர் இல்லாதனால உங்களுக்கு கெட ஆரம்பிக்கும், ஃபங்கல் க்ரோத் இருக்கும்.
ஓகே.
அது நாளைக்கு காஞ்சிரும், ஆனால் அந்த டேஸ்ட்டு ஸ்மெல்லெல்லாம் மாறிடும்.
ம்.
ஆனால் இதில் வந்து நம்ம ஒரே டெம்பரேச்சரில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் காய வைக்கிறதுனால உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதோட டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
குவாலிட்டியாக இருக்கும். இப்போ இதில் என்ன ஒரு டவுட்னா, வெஜிடபிள் மட்டும் பண்ண முடியுமா, இல்லை ஹெர்பல் ஏதாவது பண்ணலாமா?
ஹெர்பலும் பண்ணலாம் சார், நம்ம ஹெர்பல் பண்ணலாம்.
ஹெர்பல் எதுவும் பண்ணலாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் வந்து துளசி ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஹெர்பல் ஏதாவது ட்ரை பண்ணி வச்சுருக்கீங்களா?
அப்புறம் வந்து முருங்கைக்கீரை ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஓ, இது என்னது அது?
இது வந்து உங்களுக்கு rose petals.
Rose petal. Okay okay. இது என்னது?
இது வந்து உங்களுக்கு இது லெமன் வந்து காய வச்சிருக்குது.
ஓ, லெமன் காய வச்சுருக்கீங்க.
லெமன் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து உங்களுக்கு டொமேட்டோ.
டொமேட்டோ. ஆ,
இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி நேச்சுரல் ஃப்ளேவரிங் யூஸ் பண்ணலாம். இந்த லேஸ் சிப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளே ஓனாக சிப்ஸ் பண்ணும்போது இல்லை அந்த மாதிரி ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் பண்ணும்போது ஃப்ளேவரிங்க்கு நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம். இது
அப்புறம் அது இல்லாமல் இந்த தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சமயத்தில் 5 ரூபாய்க்கும் விற்கும், 100 ரூபா 200 ரூபாய்க்கும் விற்கும்.
ஆமாம்.
நம்ம ரேட் கம்மியாக இருக்கும்போது ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ரேட் அதிகமாக இருக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே. இது எவ்வளோ கரண்ட்டு செலவாகும் நமக்கு வந்து?
இந்த ட்ரையரில் வந்து உங்களுக்கு 4 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் எடுத்துக்கும். ஏன்னா இது வந்து இன்சுலேட்டட் ஸ்ட்ரக்சருங்க.
ஆ,
நமக்கு எல்லா சைடுமே சுற்றி இன்சுலேஷன் கொடுத்துருக்கு.
ஓகே.
அதனால் உங்களுக்கு தேவையில்லாத ஹீட் லாஸ் ஆகாது.
ம்.
உங்களுக்கு வந்து 4 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் எடுத்துக்கும்.
4 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட்டு. கான்டாக்ட் நம்பர் இதில் இருக்குங்களா?
ஆமாங்க சார். கான்டாக்ட் நம்பர் என்னோட நம்பர் சொல்லட்டுங்களா?
ஆ, சொல்லுங்கள்.
9488154666. கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் எப்படி ட்ரை பண்ணுறோங்க அப்படிங்கிற ட்ரையிங் மெத்தட்ஸும் நாங்கள் சொல்லித்தரோம்.
இது ரேட்டு வந்து 33,000த்தில் ஸ்டார்ட் ஆகுது.
அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
Okay, thank you.
Thank you. Dryer dehydrate பழங்கள் காய் முருங்கை இலை இதெல்லாம் ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி தேங்காய் வந்து கொப்பரையாக மாற்றும், ஒரே நாளில் மாற்றுங்க. மஞ்சள் பூசல் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே இந்த ட்ரையர் யூஸ் பண்ணி உங்களை குவாலிட்டியாக ட்ரை பண்ணி.
என்ன பனை ஓலை பொருள்கள் அது?
ஆமாங்க ஐயா, பனை ஓலை.
ஓஹோ.
ஆனால் இது தண்ணியில் பட்டால் இதாகிடும் அது.
எதுவும் ஆகாதுங்க, தண்ணியில் ஊற வச்சு தான் ஐயா.
தாள விலாசம் திருச்சியில் போட்டிருந்தீங்களே?
ம், வந்துடுங்க.
திருச்சியில் அந்த இதில் எஸ்சி எஸ்ஐ ஒரு ஸ்கூலில் போட்டிருந்தீங்க.
சுடா பருத்தி பால், பருத்தி பால், குழிப்பணியாரம்.
கையெடுங்க.
ஏதா ஆள் ஒரு ஆள் தான் ஏற விடு.
என்னது பருத்தி பாலுங்களா அது?
ஆமாங்க, கேட்குறானே கேட்கல என்ன கிலோ வரும்?
ஆ, பனம்பழச்சாறு, நாவல் பழம்.
பருத்தி பால் இருக்குது, சங்குப்பூ, நாவல், பனம்பழம், செம்பருத்தி, சூடாக பருத்தி பால் இருக்குது, சீரக சம்பா, குழிப்பணியாரம் இருக்குது.
ஆ, என்ன ஊர் நீங்கள்?
செய்யாது செய்யாரில் வரும்.
செய்யார். செய்யார். கார்ட்ஸ் எதுவும் இருக்குதா?
காசு இது வேணால் போட எடுத்துக்கங்க. என்னங்க
ஆ, அது காட்டுங்க. கான்டாக்ட் நம்பர் தான்.
எவ்வளோண்ணா ஜூஸு?
50 ரூபாங்க ஐயா.
டேப்லெட் இருக்குமேப்பா.
ஃபேம்லெட் எடுத்து விடு. ஃபேம்லெட் இருக்கா? ஆ, ஃபேம்லெட் எடுத்து. அது 50 சில்லறை இல்லைங்களா?
உங்களுக்குமே 50 ரூபா இருக்குமா?
ரொம்ப நன்றி. சில்லறை கொடுத்தது ரொம்ப சில்லறை கொடுத்தது ரொம்ப நன்றி. 50 ரூபாங்க.
தானே அது?
அல்ல, அது வேறயா?
இது வேறு. ஓ, இப்போ இதெல்லாம் ட்ரை பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆஹா,
சேல்ஸா?
டீஹைட்ரேட்.
ஹைட்ரேட் பண்ணுறது. ஆ, டீஹைட்ரேட்.
டீஹைட்ரேட்.
ப்ரௌச்சர் இருக்குதுங்களா? பேம்லெட்ஸ்.
வாங்கம்மா, பருத்தி பால் இருக்குது, செம்பருத்தி பூ இருக்குது, குழிப்பணியாரம் இருக்குது. வாங்க வாங்க. சுடா பருத்தி பால், பருத்தி பால்.
சரி, என்ன ட்ரையரா இது?
ஆ, டிரைவர் சார்.
நீங்கள் என்ன ஊர்?
இது கொச்சி.
கொச்சி. தமிழ் நல்லா பேசுகிறீங்க.
நான் தமிழ்நாடு.
நான் தேனி.
அவர் தான் சார். கார்ட்ஸ் வந்து கொடுங்க. ஓ, இதில் எல்லாம் ஐட்டம் பூரா எல்லாமே ட்ரை பண்ணலாம்.
ஆமாம், இது மட்டும் இல்லை, மீட்டு, சிக்கனு,
ஆ, எல்லாம் ட்ரை பண்ணு.
ஆ, எல்லாமே ட்ரை பண்ணலாம்.
மீன் எல்லாம். துணியை காய வச்சு இல்லைங்க சார்.
துணியை காய வைக்கலாம்.
ஆ, சோலார் கனெக்ட் பண்ணலாம்.
சோலார் டிரைவருங்களா? சோலார் யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நான் சிங்கிள் பீஸில் இது.
ஆ, சிங்கிள் ஃபீஸ் 1 hour வழி விட்டு.
ஓ,
சரிங்க சார், சரி.
என்ன ரேட் வருது இது?
இது அரௌண்ட் 5 லேக் வரும்.
இது
5 லேக்ஸ்.
இந்த 50 kg ഉണ്ട്. அது அரௌண்ட் 3 லேக்.
10க்கு 10 இடம் இருந்தால் போதுமா?
நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
டெமோ.
டெமோ பீஸ் இது. ஆ,
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் நமக்கு தேவையான மாதிரி.
Okay okay. இது என்ன ரெடி டு குக்குன்னு போட்டிருக்கீங்க?
நான் ரெடி டு குக் சார்.
அதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
ஆ
குக்கான சிக்கனான இருக்காது, பாக்கி எல்லாத்தையும்.
ஆஹா.
சார், சும்மா ஃபாலோ பண்ணலாம். பாருங்க, இது ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் கறி.
ஆ, ஓஹோ.
அதை வந்து நம்ம முருங்கைக்காய் போட்டு அங்கே ஒரு குழம்பு வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம், முருங்கக்காய் குழம்பு வைப்போம்.
எல்லாமே இதில் இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு சுடுவெள்ளத்தில் தண்ணியில் வச்சுட்டு ஒரு குக்கரில் வச்சு வேக எடுத்தோம்னா நம்ம அதே மாதிரி வந்துடும்.
ம்.
எல்லாமே இருக்கும் இதில்.
ஓ
நம்ம மீன் சிக்கன் மட்டுமே நம்ம இங்கேருந்து போட போகிறோம், கடையிலேருந்து வாங்கி.
ஓஹோ.
ஆனால் மற்ற மசாலா, தக்காளி, பச்சை மிளகு, வெங்காயம் எல்லாமே.
மசாலாவுக்கு மாற்றாக இதை போட்டுக்கலாமா? ஆ. ஓ.
அது வந்துட்டு ஃப்ரீசிங் வந்துட்டுனா ஒரு பொருளை வந்து ஐஸ் ஆகும். அதுக்கப்புறம் காற்றுலேயே வந்து ஏர் வேக்கம் கொடுத்து அந்த இருக்க தண்ணியெல்லாம் மாற்றும். அதுக்கப்புறம் தான் ட்ரை பண்ணணும்.
சார் நம்பர் தான் டீட்டெயில் அனுப்பிடுவா.
அதே Freezing dryer.
WhatsApp number.
அதோட தன்மை வந்து இப்போ இதில் போட்டோம்னா இது எப்படி இருக்குது?
ஆமாம்,
அது பைனாப்பிள் அந்த இதில் ஃப்ரீசிங் ட்ரையரில் போட்டோம்னா அதே மாதிரி இருக்கும். ஒரு சின்ன மாற்றம் கூட இருக்காது. அதே ஃப்ரீசிங் ட்ரையரும் ட்ரையர்.
ஆக்சுவலியுமே வந்து ஐஸில் தான் இருக்கணுமா அது?
இல்லை, வேண்டாம் வேண்டாம், நம்ம வேக்கம் பேக்கிங் வச்சா போதும். அது
அது உங்ககிட்ட இருக்கு.
ஓ, இது நீங்கள் ரெடி பண்ணுறீங்க?
ஆ, ரெடி பண்ணி.
அந்த கார்லிக் பவுட்ரு அந்த.
இது கொடுத்துருங்க.
ஓ.
அது சேல் நல்லா.
இது எதுவும் ஃபேம்லெட்ஸ் எதுவும் இல்லையா? எல்லாமே இதில் தான் இருக்கா? ஸ்கேன் பண்ணால் போதும்.
ஆ, ஸ்கேன் பண்ண.
எவ்வளோ? 550 எம்ஆர்பி.
அது 500.
இது என்ன சார்?
ஐயா, நம்ம வடை சுடுறோம்ல, அந்த பருப்பு நம்ம முளை கட்டி ஆ, முளை கட்டி கொடுக்குறோம்.
ஆமாம். பருப்பு. பட்டாணி பருப்பு. முளை கட்டி கொடு.
ஆமாம், முளை கட்டாம அப்படியே கொடுத்தா வாயு பிரச்சனை வருது இல்லையா? அதனால பாசி பருப்பு முளை கட்டி கொடுக்குறோம், வடை பருப்பு முளை கட்டி கொடுக்குறோம், கொள்ளு முளை கட்டி கொடுக்குறோம், துவரம் பருப்பு முளை கட்டி கொடுக்குறோம்.
ஓ, இது வந்து நாட்டு துவரையா?
நாட்டு துவரை செம்மண் கட்டி முளை கட்டுறது.
ஆ.
முளை கட்டிட்டோம்னா அதில் இருக்கிற வாயு வெளியேறிடும். அதுக்கப்புறம் அதை உணவை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது.
ஓஹோ.
வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கை கால் பிடிப்பெல்லாம் வராது. ஐயா, இந்து உப்பு.
சரி, என்ன நீங்கள் செய்கிறதா இது? இல்லை சோக்காக வச்சுருக்கீங்களா? ஆ, வாங்க வாங்க வாங்க.
இப்போ வரீங்களா?
ஆ, இப்போ தான் வாங்க. ஓ, அது ஆமனுக்கு. ஆ, பூனைக்காளி அது. ஈரோடு. ஆமாம் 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 சார். பசுமையுடன் விகடன் டி இதில். ஆமாம் ஆமாம்.
ஷீட்டு நாங்கள்
என்ன வெர்டிக்கல் கார்டன் இது? நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்களா? ஆ, கேட்டாங்கன்னா, கஸ்டமர் கேட்டாங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க. கான்டாக்ட் நம்பர் தான் கொடுங்க சார்.
இது என்ன ஷீட்டுங்க?
இது இந்த சோலார் பேனல் இருக்குல்ல ஐயா, அதுக்கு பின்னாடி ஒரு ஷீட்டு ஒன்று வரும். அந்த சீட்டு 10 வருஷம் 15 வருஷம் உங்களுக்கு கிடக்கும்.
ஓ, திக்னஸாக தான் இருக்க மாட்டேது.
ஃபுல் திக்னஸாக இருக்கும்.
ம்.
0.4
இதில் வந்து என்ன இது காயற்பித்து அந்த ஆ, அதான்.
காயற்பத்து. காயற்பத்து தான்.
ஓ.
ஓ தம்பி, நல்லா இருக்கியா? வெரி குட். லீவ் உனக்கு? சேலம் தான் நீ.
பர்மிஷன் பார்க்கணும்ல இதுதான்.
என்ன சார், சோலார் ட்ரையர் அது?
இப்போ இதில் இதில் மொத்தம் இதில் வச்சுக்கலாம்.
ஆ.
உள்ளார ஏதாவது பொருளை வச்சிங்கன்னா அப்படியே காஞ்சி
எல்லாமே காய வைக்கலாமா? இல்லை Vegetables ஏன் சார்?
Vijayalakshmi herbal.
காஞ்சி போயிடும் அப்படியே.
காய்கறி மூலிகை எல்லாமே.
Vijayalakshmi herbal.
Number
9600
9600 40.
40 6111. Bhavani ஆப்பக்கூடல்.
உங்களோடது வந்து எவ்வளோ கேஜி? 100 கிலோங்களா?
100 கேஜி.
சரி, நான் கூப்பிட்றேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணிடுங்க. ஓகே.
இதில் ஹெர்பல் ஐட்டம் எல்லாமே காய வைக்கலாமா?
வாரண்டி 1 இயர் வாரண்டி.
1 இயர்.
1 இயர். இதெல்லாம் 25 வருஷம், பேனலே 10 வருஷம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஹெர்பல் ஐட்டம்லாம் காய வைக்கலாமா?
எல்லாம் கோயம்புத்தூர் இல்லை.
நீங்கள் என்ன ஊர்? ஆ,
இதுக்கு 25 இயர்ஸ் வாரண்டி.
ஆமாம், இதுக்கு 25 இயர்ஸ் வாரண்டி, இதுக்கு வந்து 10 வருஷம் வாரண்டி. உள்ள கண்ட்ரோலரு இதெல்லாம் வந்து ஒரு
1 ஹவர்ஸ்.
இப்போ கண்ட்ரோலோட எவ்வளோ வருதுங்க இது?
இது 12,000.
12 ரூபா.
12.
இப்போ இது வந்து டெமோ பீஸ் அது இல்லை, இதேமாரி செஞ்சு கொடுத்துருவீங்களா?
ஆமாங்க. இதில் என்ன ஒன்று இல்லை, ஒன்று ஒன்று வரும் தட்டு, 5 தட்டு ஆக்சுவலாக.
ஓ ஆ ஆ
5 ட்ரே வரும்போது உங்களுக்கு கண்ட்ரோலர் இல்லாமல் வந்துச்சுன்னா 7,000, கண்ட்ரோலரோட வந்துச்சுன்னா, கண்ட்ரோலர் ஹீட்டரெல்லாம் வந்துச்சுன்னா 12,000.
ஓகே. இப்போ இது வந்து 12,000 ரூபா. இந்த கண்ட்ரோல் கிட்டோட வந்துச்சுன்னா 12,000 ரூபா.
ஆமாம், இது 12, அது கண்ட்ரோலர் ஹீட்டர் இருந்தால் 12,000.
12,000 ரூபா. இது வந்து ஒரு ரூமுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த சோலார் பேனல் வெளியிலே தான் இருக்கணும்.
ஆஹா, எல்லாமே வெளியே தான், எல்லாமே வெளியே தான்.
வெளியில் தான் இருக்கணும். ஆ, இது எவ்வளோ நாளில் ட்ரை, எவ்வளோ நேரத்தில் ட்ரை ஆகும்?
அப்படியெல்லாம் ஒரு டெக்னாலஜி
இது வந்து ஒவ்வொரு மெட்டீரியலை பொறுத்து.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாள், 2
ஹெர்பல்ஸ்
ஆ
நாள், 3 நாள்,
ஐட்டம்னா ஒரு 6 மணி நேரம் ஆகுங்க.
ஆமாம், 3 மணி நேரத்துலேருந்து அந்த வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறது மட்டும் எடுத்துக்க.
அவ்வளோதான். இல்லை, 3 மணி நேரத்துல 3 மணி நேரம்
அந்த டொமேட்டோ இந்த மாதிரி இது.
வேலையாட் ஆகும். ஆமாம், டொமேட்டோலாம் 3 நாளெல்லாம் எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே. ஓஹோ, 3 நாள் எடுத்துக்கும்.
அது நீ கட் பண்ணி போட்டிங்கன்னா கம்மியாகும்.
இப்போ தேங்காய்லாம் அதில் காய வைக்கலாமா?
தேங்காய் ஒரு 3 நாளில் முடிஞ்சிடும்.
3 நாளில். ஓ
தேங்காய்க்கு இப்போ டொமேட்டோக்கு ஈக்குவல். ஏன்னா தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால டொமேட்டோ வந்து அப்படியே ஒழுகிட்டே, ஸோ அது அப்படியே ரெடி ஆகும்.
ஓகே, ஒழுகிட்டே இருக்கும். ஆ, தேங்காய் வந்து ஓடோடு வைக்கணுமா? நம்ம இது
ஓடோட தான் வைக்கணும். 2.5 நாள் ஆகும்போது தேங்காய் ஓடு வெளியே வரும். அதுவே அப்படியே வெளியே வரும்.
ஓடோடே வச்சிடலாம். ஆ,
அப்போ தட்டி விட்டு திருப்பி கவுத்தி வச்சு இன்னொரு அரை நாள் வச்சிங்கன்னா போதும். 3 நாள்.
இப்போ இதுக்கெல்லாம் வாரண்டி கொடுத்துட்றீங்களா எல்லாத்துக்குமே?
ஆமாம், எல்லாத்துக்கும் வரும்.
ம், சரி சரி.
சார், இந்த கான்செப்ட் எப்படிங்க சார்? அதாவது பார்த்தீங்கன்னா லேயர் லேயராக வச்சுருக்கீங்க.
ஆமாம், அப்படியெல்லாம் ஹீட்டு வந்து இப்படியெல்லாம் இறங்காது.
ஃபர்ஸ்ட் லேயரில் நம்ம ஏதோ ஒன்று வச்சிட்றோம், ஃபுல்லாயிரும். ஆ
ஹீட்டுங்கிறது இப்படி ஜென்ரேட் ஆகிறது.
ஆ இல்லை, அதான் கேட்குறேன், தெரியல, அதான் கேட்குறேன்.
எப்பவுமே ஹீட்டு கீழே இருந்தாலும் மேலே போகும். என்னைக்கு ஹீட்டு மேலே இருந்து கீழே இறங்கும்.
இல்லை, எப்படி பண்ணாலும் ஒரு லேயர் ஃபுல் பண்ணிடுறோம், அடுத்த லேயர் ஃபுல் பண்ணிடுறோம். மேலேருந்து வந்தாலும் கீழேருந்து வந்தாலும் நடுமத்தில் இருக்க 3 லேயர் வந்து க்ளோசிங்க்கு கம்ப்ளீட்டிங் ஆகிக்கும்.
ஹீட்டு ஈவனாக தான் இருக்கும். ஈவனாக ஹீட் இருக்கும். அதுக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
ம்.
ரொட்டேட் பண்ணி
ரொட்டேட் பண்ணி. ஓகே. இந்த சின்னதாக கீழே ஒரு பாக்ஸ் வச்சுருக்கீங்களா, அது என்னங்க சார்?
அதுதான் ஹீட்டு. அதுதான் நாங்கள் டிசைன் பண்ண ஹீட்டு.
ஓ,
ஹீட்ரு.
நீங்கள் அது வந்து எலக்ட்ரிசிட்டியில் கொடுத்துருக்கோம். ம் ம்
இது சோலார் மட்டுமே இதை வேலை செய்யும் இல்லையா?
ஸோ நார்மல்
சோலார் அண்ட் எலக்ட்ரிசிட்டி, அதனால தான் ஹைப்ரிட்னு எழுதியிருக்கு.
ஓ, ரெண்டுமே சோலார் எல்லாம் கரண்ட்லேயும் இது பண்ணிக்கலாம்.
ரெண்டுமே இதுக்கு தான் 12,000, இதுனா 7,000.
12. ஓ, சோலார் மட்டும் 7000, ரெண்டு வேணுன்னா 12,000 ரூபா.
7,000.
Okay okay.
சரி, இப்போ இது வந்து சூரிய ஒளியிலையும் ஹீட் ஆகும், நம்ம வேணும் அப்படின்னா
வீட்டுக்குள்ளே வச்சும் ஹீட் பண்ணிக்கலாம். இது யூனிட் எல்லாம் பெருசாக எடுக்காதுங்க. 2.5 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட், அவ்வளோதான். அதுக்கு தான் டிசைன் பண்ணியிருக்கிறோம் இந்த அளவுக்கு.
கரண்ட்டுன்னா 2.5 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட்டு.
அவ்வளோதான்.
ஆ
சார், அந்த உள்ள இருக்க ஹீட்டர்னு சொல்கிறீங்க இல்லையா, அது ஏசிங்களா டிசி?
AC
AC தான். AC control AC.
அதுதான்.
அப்போ கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இந்த இது.
அதெல்லாம் கன்வெர்ட் பண்ணாது,
இல்லை, இதில் நமக்கு கிடைக்கக்கூடியது சூரிய ஒளியிலேருந்து வர்றது.
அதெல்லாம் எதுவுமே வந்து அது வந்து ஒன்லி கண்ட்ரோலர் ஃபேனுக்கு மட்டும்தான்.
ஓ, அது மேனுக்கு மட்டும்தான் கொடுக்கும்.
இந்த ஷீட் ஹீட் ஆகுது.
ஆ ஆ
ம்.
இந்த ஷீட்டை வந்து solar sheet, solar sheet இது தனி இதுக்குன்னே வந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணியிருக்கோம்.
polycap
இதெல்லாம் வெளியே இங்கே வாங்குறதெல்லாம் சும்மா ஒரு வருஷம் தான் வருங்க.
ஓ, சரி சரிங்க சார்.
அதெல்லாம் இம்போர்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். இது அதுக்கு நல்ல குவாலிட்டியான ஷீட். 10 வருஷம் இதுக்கு மட்டுமே வரும்.
ஓ.
ஓ, 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்றீங்க. ம்.
ஷீட்டு கரெக்டாக யூஸ் பண்ணணும்.
இதுக்கு 10 வருஷம் கொடுத்துட்றீங்களா சீட்டுக்கு? ம்.
நீட்டாக கைப்படாமல் தொடாமல் அது பாட்டுக்கு இருந்தால் இருக்கும்.
ஆ.
நீங்கள் வச்சு குத்துற.